Welcome to Triple X Academy. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒரு இம்பார்ட்டண்டான ஜாப் அலாட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு எதுவும் டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் லாஸ்ட்டில் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் லொக்கேஷன் வந்து நமக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி அளவில் இருக்கிற செயலாளர் பதவிக்கான காலி பணியிடங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கான நோட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்ஸில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த காலி பணியிடங்களுக்கு எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதி வரை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது 10ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை நம்ம வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்த்தல், அதாவது நம்மளுடைய விண்ணப்பங்கள் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து எப்போ சரி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 10/11/2025லேருந்து 24/11/2025 வரைக்கும், அதாவது 15 நாட்கள் வந்து இந்த சரிபார்ப்பு வந்து நடக்கப்படும். தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிடுதல், அதாவது இந்த தகுதிக்கு வந்து யார் யார் குவாலிஃபைடு அப்படிங்கிறத வந்து என்னைக்கு தகுதி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 25லேருந்து 3ஆம் தேதி வரைக்கும் அந்த 7 நாளைக்குள்ளே வந்து இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்கீங்க, அதில் என்னென்ன சரியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து சரியான முறையில் சரி பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நேர்காணல் நடைபெறும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேர்காணல் வந்து 7 நாளில் வந்து உங்களுக்கு வந்து நேர்காணல் வந்து கட்டளையிடுவாங்க. அதாவது 4ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வர 12வது மாதம் வந்து உங்களுக்கான நேர்காணல் இருக்கும். தேர்வு முடிவுகள், அதாவது இந்த நேர்காணலுக்கான முடிவு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 15ஆம் தேதி 16ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பணி ஆணை வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது 16ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதி வந்து தேர்தல் வந்து உங்களுக்கான பணி நியமன ஆணை வந்து வெளியிட்டுருவாங்க. இதுதான் இந்த 2 மாதத்தில் இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கான நோட்ஸில் வந்து நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வையில் காணும் அரசாணையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் மாவட்டங்களில் உள்ள கிராம ஊராட்சி செயலாளர் நிலையில் உள்ள காலி பணியிடங்களை உரிய அரசு விதிமுறைகளை பின்பற்றி நிரப்பிட வழிகாட்டி நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 10th படிச்சிருந்தாலே இந்த இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் தான். ஆனால் நீங்கள் 8th வரை தமிழை ஒரு சப்ஜெக்டாக வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழை வந்து நீங்கள் 8th வரை படிக்கலை அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இங்கிலீஷ் மீடியத்துலையுமே நீங்கள் தமிழை ஒரு பாடமாக படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா இந்த எக்ஸாமுக்கு வந்து சேலரி வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. வித் எண்டிங், அதாவது லாஸ்ட் வந்து எவ்வளோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா வரை சேலரி வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்பை பற்றின நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு ஷார்ட் நோட்ஸ் தான் நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே இதுக்கான அனைத்து ஆல் இன்ஃபர்மேஷனையும் நம்ம வந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.